வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினான்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இல்லை. அதாவது தமிழ்நாட்டின் கரையோரம், இலங்கை சுற்றுவட்டார கரையோரம், குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் இல்லை. காற்று சுழற்சி சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு இலங்கையை நெருங்கும் பொழுது மன்னார் வளைகுடாவிலையும் குமரிக்கடலையும் அதிலிருந்து ஒரு மூன்று நாட்களுக்கு காற்று அச்சுறுத்தலை இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு தேதிகளில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி நான்குக்கு பிறகுதான் அந்த காற்று அச்சுறுத்தல் இருக்கும். ஆக காற்று சுழற்சியானது சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. புதிய ஒரு சுழற்சியும் இந்த சுழற்சியும் ஒன்றிணைந்து மிக மெல்ல முன்னேறி வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு இலங்கையை நெருங்கும் பொழுது கிழக்கு காற்று, வடகிழக்கு காற்று மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதியில் சற்று வலுவாக இருக்கும். அதுவும் அச்சுறுத்தல் காற்று தான், ஆபத்தான காற்று இல்லை. இடையிடையே விட்டு விட்டு வீசும் காற்று தான், இடையூறு கொடுக்கும் காற்று தான் அச்சுறுத்தல் காற்று. வரக்கூடிய இருபத்தி நான்குக்கு பிறகு இருபத்தி எட்டாம் தேதி வரை பெரும்பாலும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் வலுவாக இருக்கும். தமிழ்நாட்டின் பிற கடலோர பகுதிகளில் எடை குறைந்த படகுக்கு அவ்வப்பொழுது இடையூறு கொடுக்கும். இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு தான் காற்று அச்சுறுத்தல், இப்போ ஏதும் இல்லை. அச்சமின்றி கடலில் நீங்கள் மீன் பிடிக்கலாம், கடத்தொழில் செய்யலாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. தூத்துக்குடிக்கு தெற்கே மன்னார் வளைகுடாவின் குமரி கடலை ஒட்டிய பகுதி, குமரி முனை பகுதி அவ்வப்பொழுது ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று இருக்கும். மதிய நேரத்தில், மாலை நேரத்தில் இருக்கும். அது எடை குறைந்த படகுக்கு மட்டும் சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். அதாவது நாளுக்கு நா ஒவ்வொரு நாளும் ஓரிரு முறை மட்டும் திடீர்னு திடீரென்று இருக்கும். ஆனால் அது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தல் இல்லை, நீங்கள் அச்சப்பட வேண்டாம். இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு தான் அச்சுறுத்தும் காற்று. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்தே இலங்கையோட கிழக்கு பகுதியில் கொஞ்சம் அச்சுறுத்தல் காற்று இருக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும்.
இலங்கைக்கு கிழக்கே, அதாவது வங்கக்கடல் பகுதியில் தெற்கு மத்திய பகுதி இதெல்லாமே இருபதாம் தேதி பதினெட்டாம் தேதியிலேருந்து காற்று வலுவாக இருக்கும். ஆழ்கடலில் அங்கே காற்று சுழற்சி பேசுபொருளாகும். பேசுபொருள்னா இதுவரைக்கும் எந்தவித காற்று சுழற்சி வானிலை பற்றி எந்தவித அறிக்கையும் இல்லை. ஆனால் இந்த மாத இறுதியில் ஒரு காற்று சுழற்சி வருகிறது என்ற ஒரு அறிவிப்பு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்திற்கு கிடைக்கும். அப்பொழுது காற்று பற்றிய எச்சரிக்கை இருக்கும். காற்று புயல் காற்று அல்ல, சாதாரண விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று. குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிற்கு மட்டும் அச்சுறுத்தும் காற்று. தமிழ்நாட்டின் கரைக்கு எடை குறைந்த படகுக்கு மட்டும் அந்த இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு தேதிகளில் அவ்வப்பொழுது ஒரு இருமுறை விட்டு விட்டு வீசும் காற்று அச்சுறுத்தல் காற்று தான். எடை குறைந்த படகுக்கு மட்டும். மன்னார் வளைகுடா குமரிக்கடலுக்கு மட்டும் அச்சுறுத்தல். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மிரட்டும் வானிலை தான் தற்பொழுது. பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கூடுதல் மிரட்டும். இப்போ பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் சும்மா அவ்வப்பொழுது ஆங்காங்கே மேகம் கருக்கும். அதனால் மழை வாய்ப்பு இல்லை இலங்கையை பொறுத்த வரைக்கும். பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தென் இலங்கையில் கொஞ்சம் கூடுதல் மிரட்டல் இருக்கும். தென் இலங்கையில் கொஞ்சம் கொஞ்சம் தூறல் இருக்கும். பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே பத்தொன்பதை விட இருபது, இருபதை விட இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகளில் இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு பகுதியில் மிரட்டும் வானிலை மட்டும் இருக்கும். இருபத்தி மூன்று தேதிக்கு மேல் இலங்கையில் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் இருக்கும். தூறல் நனைக்கும் மழை இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி. இருபத்தி ஐந்துக்கு மேல் லேசான மிதமான மழையாக மாத இறுதி நாளாம் இருபத்தி எட்டாம் தேதி வரை இலங்கைக்கு கொடுக்கும். காற்று சுழற்சி சுமத்ரா தீவிலிருந்தும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து தெற்கு அந்தமான் கடற்பகுதி வழியாக ஒன்றும் வந்து இணைந்து இலங்கைக்கு நெருக்கமாக வர முற்பட்டு உயரழுத்தத்தின் காரணமாக முன்னேற முடியாமல் அடுத்த காற்று சுழற்சி சுமத்ரா தீவு தென்சீன கடற்பகுதியிலிருந்து அந்தமான் கடற்பகுதிக்கு மேலும் ஒரு காற்று சுழற்சி வர அதோடு இணைவதற்காக மீண்டும் வந்த இடத்திற்கே திரும்பி போய் தீவிரமடைஞ்சு மார்ச் முதல் வாரத்தில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சியாக வரும். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை மிதமான லேசான மழைப்பொழிவுகளுக்கு வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. அதுவும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவுகள் இந்த மாத இருபத்தி ஐந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு தேதிகளில் இருக்கும். இருபத்தி மூணு இருபத்தி பதினெட்டொன்பதாம் தேதியிலேருந்தே குழப்பம், இருபதிலிருந்து கொஞ்சம் கூடுதல் குழப்பம், இருபத்தி மூன்றிலிருந்து நனைக்கும் மழை தூறல் மழை, இருபத்தஞ்சிலிருந்து மழை, இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு மிதமான லேசான மழைப்பொழிவுகள் இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே எல்லா மாகாணங்களுக்குமே, வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மற்றும் புத்தளம் உள்ளிட்ட மேற்கு மாகாணங்கள், கொழும்பு, காலி, கோட்டை, அம்மந்தோட்டா எல்லா இடத்துக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இந்த மாத இறுதி நாட்கள் நான்கு நாட்களுக்கு மழை இருக்குது.
அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிரட்டல் தான் பெரும்பாலுமான இடங்களில் இருக்கும். அச்சமூட்டும் பாதிக்கும் மழை உள்ள அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை, உலர்த்துதலுக்கு இடையூறு கொடுக்கும் மழை, இதெல்லாமே. அடுத்தபடியாக மீண்டும் தீவிரமடைந்து மார்ச் முதல் வாரத்தில் ஐந்தாம் தேதிக்கு மேல் அந்த காற்று சுழற்சி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பொழுது நல்ல மழை தரும். அந்த நிகழ்வு இலங்கைக்கு கண்டிப்பாக நல்ல மழை தரும் மார்ச் முதல் வாரத்தில். அப்படி மார்ச் பதினஞ்சு தேதியில் ஒன்றும், மார்ச் இருபத்தஞ்சில் ஒன்றுமாக மேலும் இரண்டு நிகழ்வுகள் மார்ச்சில் இருக்கும். கண்டிப்பாக சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தொன்று வந்த பிறகு வளிமண்டலம் முழுமையாக சாதகமடைந்திடும். உயரழுத்தம் விலகி போய்விடும். போராட்டம் என்பது தாழ்வு சுழற்சிக்கு இருக்காது. தாழ்வு சுழற்சி சாதாரணமாகவே வந்து காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு மார்ச் இறுதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வாய்ப்பு அதிகரிக்கும். ஏப்ரல் மே கோடை மழை, கோடை மழை கண்டிப்பாக இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அது மார்ச் இறுதி நிகழ்வே உங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும். பிப்ரவரி இறுதி மாத வாரத்திலிருந்தே உங்களுக்கு காற்று சுழற்சிகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். வங்கக்கடலோட தெற்கு மத்திய பகுதி, தென்கிழக்கு பகுதியில் அவ்வப்பொழுது வந்து இலங்கைக்கு தூறல், நனைக்கும் மழை, லேசான மழையெல்லாம் கொடுத்து கொண்டு மார்ச் இருபத்தொன்னுக்கு பிறகு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏப்ரல் மே கண்டிப்பாக மாதத்திற்கு நான்கு நாள், குறைந்தபட்சம் மூன்று நாள் கனமழை வாய்ப்பை இருக்கிறது இலங்கைக்கு ஏப்ரல் மே. ஆக ஏப்ரலில் ஒரு மூன்று நாள், மேல் ஒரு மூன்று நாள். ஆனால் நிகழ்வு எந்த இடத்திற்கு நெருக்கமாக வருமோ அதை பொறுத்து தான் இருகாற்று இணைவு எங்கே இருக்கும் என்பதையெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் கோடை மழை சராசரிக்கு கூடுதல் என்பதை சொல்ல முடியும். மழைப்பொழிவுகள் கோடையில் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது என்பதை சொல்ல முடியும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து, துல்லியம் அறிந்து, வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.